மக்கள் மைய தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
அதை ஐயா பேசும்போது காயம்னு சொன்னாங்க. அது காயம் இல்லைங்க, இதுக்கு பேரே மனுஷ காயம்தான். அதனால் நீங்கள் அது அது ஒன்றும் உங்கள் பாசத்தை தொடர்ந்து காட்டுங்கள், அதுவே பெருமருந்தாக இருக்கும். அதை காட்டுவதற்கு ஒரு இல்லமாக அன்பே மருந்தாக இங்கே விநியோகிக்கப்படுகிறது உங்களுக்கு. அதை பெற்றுக்கொள்ளும் பெருமை மிக்கவர்கள் நீங்களும் உங்கள் குழந்தைகளும். மனம் தளராத தளராதிருங்கள் தயவு செய்து. இது பாவ புண்ணியம் சம்பந்தப்பட்டதல்ல, இது ஒரு சிறிய நோய் பிணி, அவ்வளவுதான். எதிர்காலத்தில் இவைகளுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கப்படும் என்று நம்புகிறோம். அப்பெல்லாம் இவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் இவர்கள் நல்லபடியாக ஆரோக்கியமாக வாழ்ந்து அந்த மருத்துவத்தையும் அவர்கள் காண வேண்டும் என்பது என்னுடைய வாழ்த்து. வணக்கம். இந்த மாபெரும் சேவையை எந்தவித பெரிய ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் செய்து கொண்டிருக்கும் இவர்களுக்கெல்லாம் என் சிரம் தாழ்த்திய வணக்கங்கள். மீண்டும் மீண்டும் வர வேண்டியிருக்கும். நம் உறவு இன்னும் வலுக்கத்தான் செய்யும். வணக்கம்.
நன்றி, எல்லாத்துக்கும் நன்றிங்க. இதில் திருப்பி திருப்பி நான் சொல்லணும்னா சார், அந்த குழந்தைங்களும் அதை விட அருமையான எங்களுடைய பயிற்சியாளர்கள், அனைத்து பயிற்சியாளருக்கும் இந்த நேரத்தில் நன்றி குடிக்கிறேன் உங்கள் எல்லாரும் சார்பில். Thank you.
இங்கே அற்புதமா இசையமைத்த ஜீவாவா ஜீவாவும் தினேஷ்குமாரும் ரொம்ப அற்புதமா. நான் போய் சென்னைக்கு போனதும் இளையராஜாட்ட சொல்ல போறேன். ஆ இளையராஜாட்ட சொல்ல போறேன், எனக்கு மூணு பாட்டு, மூணே மூணு பாட்டு தான் வாட்சி காட்டினாங்க, மூணு உங்க பாட்டு அப்படின்னு சொல்ல போறேன். அதில் நானும் பங்கு பெற்றேன் என்ற பெருமை எனக்கு உண்டு. நன்றி, வணக்கம். பிரமாதமாக கோலாட்டம் ஆடிய என் சக கலைஞர்களுக்கு நன்றி.
தற்போது கிடைத்த செய்தியின்படி ஈரோடு அருகே மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பள்ளியை மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் திறந்து வைத்தார். இது குறித்து கூடுதல் விவரங்களை நம்முடைய கோவை செய்தியாளர் கோவை பிரசாந்திடம் கேட்கலாம். வணக்கம் பிரசாந்த், இது குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமா சரியில்லை. அதாவது கடந்த இரண்டு நாட்கள் ஈரோடு, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் நடிகர் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணம் இருக்கிறார். இன்று காலை விமான கோவை விமான நிலையம் வந்த அவர் அவிநாசியில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்து போராட்ட குழுவை சார்ந்த உள்ளவர்களை சந்தித்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பான ஆலோசனையை அவரிடமிருந்து கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து நாங்கள் இந்த தொடர்ந்து நாங்கள் இந்த கட்சியில் பொறுப்பேற்றோம் எங்கள் முதல் கொள்கையாக இது போன்ற அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு முழு ஒத்துழைப்பு நல்கப்படும், அதற்கான இதுகளை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில தற்போது அவர் ஈரோடு மாவட்டம் சித்தோடு அருகே உள்ள அத்திக்கடவு சக்தி மசாலாவுடைய சக்தி அறக்கட்டளையில் உள்ள சக்தி சிறப்பு பள்ளியில் உள்ள குழந்தைகளை, மாற்றுத்திறனாளி குழந்தைகளை சந்தித்தார். சந்தித்து தற்போது சந்தித்த பிறகு அவருடைய அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கும் முறையில அவர் அந்த அவர் மத்தியில் உரையாற்றினார். அப்போது அவர் பேசையில், மனநலம் குன்றியவர்களை புரிந்து கொள்ளாத உலகம் இந்த உலகம், அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் தான் மனநலம் குன்றியவர்கள் உள்ள உலகமாக இந்த உலகம் இருக்கிறது என்ற ஒரு வார்த்தையை அவர் பதிவிட்டிருக்கிறார். தற்போது அடுத்த கட்ட பயணமாக ஒரு தனியார் கல்லூரியில் உரையாற்றுகிறார். இரண்டு இரண்டு இன்று இன்று முழுவதுமே விவசாயிகளின் மாலை பெருந்துறையிலே விவசாயிகளை சந்தித்தும் உரையாற்றிருக்கிறார். முக்கியமாக இரண்டு நாட்கள் பெரும்பாலான நிகழ்ச்சி விவசாயம் சார்ந்த நிகழ்ச்சியாகவே இருக்கிறது. அது போன்ற நிகழ்ச்சிகளே அவர் பங்கேற்க முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். சர்மிளா.